hemacommitteereport கேரளாவை குத்த வச்சு குளிப்பாட்டி இத்தனை நாளா ரூம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க அத்தனை பேரையும் பாம்பு போட்டு ஓட விட்டுருக்கு ஹேமா கமிட்டி. அந்த ரிப்போர்ட் பேருக்கு தான் அது ரிப்போர்ட் ஓப்பன் பண்ணோன்னு வைங்களேன், அஞ்சரை குல வண்டியெல்லாம் ஒரு 50 அடி தள்ளி நிக்கணும். அவ்வளவு பூராவே பிட்டுதே. பிட்டுக்குள்ள படம் இல்லை, படத்துக்குள்ள பிட்டு இல்லை, பிட்டுக்குள்ளதான் படமே. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க ஆயிருக்கு. ஆனா இதை பார்த்துட்டு பல பேரு ஐயோ அம்மம்மா என்ன இப்படியெல்லாம் ஆச்சு, நீங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏதோ புதுசா கொண்டாந்து முத முதல்ல நடக்கிற மாதிரியெல்லாம் ரியாக்ஷன் கொடுக்க கூடாது. இங்க கத்துறாங்க இல்லைங்களா, இங்க கத்துன அத்தனை பேரும் ஏற்கனவே எத்தனையோ முறை தனித்தனியா கத்திருக்காங்க. இவங்க கத்துனதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி விசித்ரான்னு ஒரு கேரக்டரை ஞாபகம் வச்சுக்க, ஒரு கேரக்டர் ஞாபகம் வச்சுக்க. இதை முடிச்சுட்டு மொத்தமா அதுக்கு வர. ஏன்னா தெலுங்கு இண்டஸ்ட்ரி ரொம்ப மரியாதையான இண்டஸ்ட்ரின்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்காக சொன்னேன். பல பேர் இப்ப தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பயங்கரமா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. எல்லாரும் கெட்டவங்க இல்லை, எல்லாரும் நல்லவங்களும் இல்லை. இது அப்புறமா பார்ப்போம். அப்புறம் இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் இந்த மாதிரி வந்து நடக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டுருங்க. சில்மிஷம் பண்ணாத இண்டஸ்ட்ரி என்ன இண்டஸ்ட்ரி இருக்கு? ஏதாச்சும் இங்கன்னு இல்லை, இந்தியான்னு இல்லை, வேர்ல்டு பூரா ஏதாச்சும் ஒரு இண்டஸ்ட்ரி சொல்லுங்க பார்ப்போம். எல்லாமே இப்படி தாப்பா இருக்குது. கவர்மெண்ட் ஆபீஸ்ல கூட இந்த கன்றாவியெல்லாம் நடக்குதுன்றாங்க. அது இல்லாம இன்னும் பாதுகாப்பா நம்மளாம் பாதுகாப்பா இருக்கணும்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு, அங்கேயுமே இதெல்லாம் நடக்குது தம்பி. ஆனா யாரும் வெளியில எதுவும் சொல்ல முடியாம இருக்கிறாங்க. கேள்விப்பட்டதை சொல்றேன், வேற எதுவும் இல்லை. அதனால இங்க மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நினைச்சு போயிடாது. முதல்ல இந்த ஹேமா கமிட்டிக்கும் WCCக்கும் ஒரு பெரிய கன்கிராட்ஸ். உண்மையில இதுக்கு ஒரு தைரியம் வேணும். ஏன்னா பவர்ஃபுல் பிளேஸ்ல இருக்கிறவங்க கூட நாம உட்கார்ந்து அந்த டஃப் ஃபைட்டு உண்மையை எடுத்து கொடுக்குறப்ப ரொம்ப கஷ்டம். இப்போ ஒரு 3 பேர் இதுல பயங்கரமா, இந்த மினு முனீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, ரேவதி சம்பத், அப்புறம் இந்த வெஸ்ட் பெங்கால் ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க, அவங்க தான். அதுல இந்த மினு முனீர், இதுல இந்த ரேவதி சம்பத் மட்டும்தான் வயசு கம்மி, மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட 45 to 50 வயசுக்குள்ள அத்தனை பேருமே இருக்கிறாங்க. இப்ப கம்ப்ளைண்ட் கொடுத்த அத்தனை பேருமே அந்த ஏஜ்ல தான் இருக்கிறாங்க. இவங்க சொல்ற கம்ப்ளைண்ட் பாலியல் சீண்டல், அதாவது செக்ஸுவல் அசால்ட். எது செக்ஸுவல் அசால்ட்னா அந்த பொண்ணோட விருப்பம் இன்றி, அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. அந்த பொண்ணை அவங்க ஒருவேளை பாலியலா, இப்போ கொல்கத்தாவில் நடந்துச்சு இல்லையா, அதுக்கடுத்த வரிசையாக ஒரு 23 நடந்துச்சு இல்லையா, அவங்களுக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் பாலியல் சீண்டல். இப்போ இவங்க பண்ணது செஞ்சது ஒரு வகையான லஞ்சம். நான் தப்பு அவங்க இவங்களை பண்ணவங்களை வந்து உத்தமங்கன்னு சொல்லவே இல்லை. அதுல பாதி பங்கு இவங்களுக்கு இருக்குது. 1991 கேஸ் எல்லாம் இப்ப கிளம்பி வருது, 85 கேஸ் எல்லாம் இப்ப கிளம்பி வருது. எல்லாருமே போறாங்க, இந்த மாதிரி என்னை அபியூஸ் பண்ணாங்க. மோகன்லால் ஆரம்பிச்சு மொத்த கமிட்டியையும் கலைச்சிட்டாங்க. இந்த அம்மாவை இல்லை சும்மா ஆக்கிட்டாங்க. இது இப்ப இடம் இல்லை, ஒரு 17 பேர் ஒட்டு மொத்தமா காலி. இதுல அந்த சித்திக்குன்னு நினைக்கிறேன், அதோட அது தலைவர் மோகன்லால், சித்திக்கு பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் மேல ஒரு புகார், அதுதான் அந்த ரேவதி அம்மா கொடுத்த புகார்னு நினைக்கிறேன். அவரு என்னைய அது வந்து ஈக்குவலைஸ்டு. ஏன்னா அந்த அம்மா அப்ப 2019 சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இதோட ஆரம்ப புள்ளி அங்க எங்கேருந்து இந்த இது WCC form ஆச்சு அப்படின்னா, இவர் இருக்காப்புல, ஐயோ அந்த மனுஷன் பேர் வரமாட்டேங்குது, நல்ல திலீப், திலீப் போல அங்கே ஆரம்பிச்சது. அதோட பிரச்சனைகள் என்ன தெரியும், அதுக்கப்புறம் தான் ஃபார்ம் பண்ணாங்க. 2019 இதை சப்மிட் பண்ணாங்க. 2019 சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை, அப்படியே அமைதியாகவே இருந்துச்சு. அதுதான் இவங்க இப்போ திடீர்னு இந்த ஒரு விஷயம் எப்படி பாப்பா பார்த்துன்னு தெரியல. பட் ஆனால் ஏதோ ஒரு நல்லது. ஆனால் இது வெறும் தமிழ் இண்டஸ்ட்ரி, இது கேரளா இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா என்ன? கேரளா இது அதான் Mollywood, Kollywood, Tollywood, Bollywood, Hollywood வரைக்கும் எல்லா வுட்லையும் இந்த பெட்டு மேட்ரு பயங்கர பாப்புலரு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுன்ற வேர்டு, அது இல்லாமல் இந்த காஸ்டிங் கவுச், இந்த காஸ்டிங் கவுச்சில் அதாவது அவேர்னஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரியெல்லாம் பண்ணால் சரி. இந்த ஆஃப்டர் 2000 2010க்கு மேலே எங்களுக்கு இப்படிலாம் நடந்துச்சுன்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு பெனிஃபிட்டுக்காக தான் அதெல்லாம் நடந்திருக்கு. சில இடங்களில் விசித்ராவுக்கு நடந்தது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு தெரியும் இல்லையா? அது டோலிவுட்ல அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எல்லாரும் வாட்ச் பண்ணுறப்போ அதை அவங்க அவ்வளோ அழகாக எடுத்து சொன்னாங்க. ஆனால் அப்போ யாருமே அதை கண்டுக்கலையே. ஏன் கண்டுக்கல? அவங்க சொன்னாங்களே, ஓப்பனாக சொன்னாங்களே, நான் இந்த மாதிரி ஆனேன், அவர் எவ்வளோ தூரம் பண்ணாப்புல பொலியோ பண்ணாப்புலையா இல்லையா, அதை சொன்னாங்களா இல்லையா, அதை நம்ம எதுவும் செஞ்சிருக்கணுமா இல்லையா? இது எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இருக்குது. அவங்கவுங்க ஓப்பன் பண்ணாதான். இப்போ ஒட்டு மொத்தமாக எல்லாரும் ஒரு டார்கெட் பண்ணி, அது இண்டஸ்ட்ரியில் பெரிய இண்டஸ்ட்ரி, நல்ல இண்டஸ்ட்ரி, ஒரு என்ன சொல்ல சின்ன கல் பத்த லாபம் அந்த இண்டஸ்ட்ரினா அது கேரளா இண்டஸ்ட்ரி தான். அங்கே இருக்கிறவங்களும் ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. அந்த ஒரு பெரிய பகட்டு ஒரு படம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ஜாலியாக இருப்பாங்க, சிம்பிளாக இருப்பாங்க.
ஆனா அவங்க என்னென்ன வேலை பார்த்துருக்காங்கன்னு எல்லாருமே அதிகாரத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே பார்க்குற அதே வேலையத்தை அவங்களும் பார்த்துருக்காங்க. எல்லா இடத்துல பவர் சென்ட்ரிக்காக இருக்காங்க இல்லைங்களா? அந்த பவர் சென்ட்ரிக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக. இப்போ இந்த விஷயத்தை எடுத்து என்ன பெருசாக பண்ணிட போறாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் ஆகாது. ஒரு வாரம் 10 நாள் ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் அவங்க மாமூல் லைஃபுக்கு போயிடுவாங்க, மறந்துடுவான். ஒரு நல்ல படம் பண்ணாங்கன்னா மொத்த இண்டஸ்ட்ரி மறுபடியும் சுத்தமாயிடும். அதனால் இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்டுன்றது வந்து பரவாயில்ல, நடந்ததை எடுத்து சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் இது இருக்குது. அதே நேரத்தில் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சா அதை அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. இப்போ விசித்ரா வெளியில் கிளம்பி வந்தாங்கல்ல, சேம் திங், அதே தான் இங்கேயும் அவங்க நினச்சா வரலாம், முடியாமல் போகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. Unless until if it is rape. ரேப்புக்கு அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரேப் இருந்தால் மட்டும்தான் அது செக்ஷுவல் அசால்ட். இல்லை அப்படின்னா it's a kind of, அது ஒரு பார்ட்டர் டைப் டீலிங். நீ இதை கொடு, நான் அதை தாரேன், நீ பண்ணினா நான் செஞ்சு தாரேன், அதுக்கு சம்மதத்தோட போகிறது. அது எந்த காலத்தை ஒரு கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு இவங்க போகலை. இவங்க இதுக்கு ஒரு விலை வச்சிருக்காங்க, அதுக்கு விலையை அவங்க இதை ஒன்று கேட்குறாங்க. இதுக்கு சம்மதமானா இங்கே போகணும். இது இருக்கிறது தான், இல்லாமல். ஏன்னா இது ஷோ பிஸ்னஸ், எல்லா இடத்துலையும் இருக்கிறத விட இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இது பண்ணவங்களை தப்பு சொல்ல, பண்ண முடியாதுன்னு ஒட்டு மொத்தமாக எல்லாரும் இந்த இடத்துல ஒன்றா நின்னாங்கன்னு வைங்கள, அப்போ அவங்க வாயை மூட்டு பேசாம இப்போ இருக்கிறாங்கல்ல, திறக்காம கொள்ளாமல் 2-3 கேஸ் வேற ஃபைல் ஆகிருக்கு. இது எல்லாமே இந்த சைடு ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நடக்கும். இந்த சைடு இவங்க எதிர்பார்க்கத்தான் செய்வாங்க, எல்லாம் பண்ணத்தான் செய்வாங்க, ஆடத்தான் செய்வாங்க. அதே நேரத்தில் ஆப்போசிட்டில் இருக்கவங்க அத்தனை முதல்ல அதை கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம். பேசுறது ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சிருங்க.